வணக்கம் மக்களே, நான் உங்கள் Meenavan blood. நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னா வெளியூரில் வந்துட்டோம் மக்களே. வெளியூருக்கு எதுக்கு வந்தோம்னா, நம்ம நம்ம ஊரில் நம்ம நம்ம ஊரில் வருமானம் இல்லாதனால நம்ம வந்து வேறு ஊரில் பிடிச்சிருக்கோம் மக்களே போட்டை.
ஏய் சாயந்தரம்
அது எந்த ஊரில் பார்த்துட்டு பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா, சேதுவா சத்திரம், நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் மக்களே. அங்கே தான் பிடிச்சிருக்கோம். நம்ம பிடிச்சிட்டு இங்கேருந்து நம்ம ஊருக்கு போயிட்டு போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வர முடியாது.
சரி, வாங்கிட்டு வர மாட்டீங்களா?
ஆனால் அதனால தான் நம்மளே போட்லேயே எல்லாமே வச்சு சமைச்சுக்கிருவோம்.
சரி விடு விடு, பார்த்துக்குறோம். பாய்.
இப்போ வந்துட்டு நம்ம எப்படி சமைச்சு சாப்பிட்றோம் தான் உங்களை பார்க்க போகிறோம். இப்போ நம்ம மச்சான் வந்துட்டு மீன் நண்டெல்லாம் உரிச்சுக்கிட்டு இருக்காப்புல. எப்படி உரிக்கிறாப்புலன்னு பாருங்க. ஆ காட்ட மாட்டேன் நீ. ரெண்டு பேரும் மும்முரமாக செஞ்சுருக்காப்புல. ரெண்டு பேரும் இதை ஸ்கூலில் இந்த மும்முரத்தை காட்டியிருந்தாப்புலன்னா நேரம் ஒரு டீச்சராகவோ ஏதாச்சும் ஆயிருப்பாப்புல. அது இல்லாதனால தான் இப்போ மீனவனாக இருக்காப்புல ரெண்டு பேரும்.
இந்த மீனுக்கு பேர் என்னன்னா
என்ன மீன் மச்சான் இது?
ஊடகம்.
என்ன மீன்?
ஊடகம்.
ஊடகம்.
ஊடகம்
ஏய் இதுக்கு பேர் என்னடா?
கப் கப்
டேய் இதுக்கு பேர் என்ன? ஏய்
நண்டு நண்டு
கப் கப்
கப்கப்பா. அது யார் வச்சா அந்த பேர்?
நண்டு நண்டு.
உங்கள் தாத்தாவா?
சிவாய.
கப் கப் நாண்டு நாண்டு சொல்லு.
மகளே இது நண்டு மகளே. நண்டுவும் ஊடக மீன் வெட்டிக்கிட்டு இருக்காப்புல.
மர
நம்மளோட வலை ஃபுல்லாக முறுக்காயிருச்சு மகளே. அதாவது இப்போ முறுக்கு எடுத்து வச்சுருக்கோம் அந்நியத்தில். அது எங்கிட்டு ஏற்றணும்னு சொல்லிட்டு சண்டை போட்டுருக்காப்புல. கேரளா போட்டு எவ்வளோ பெரிய போட்டு, அதில் இடம் இல்லைன்னு சொல்கிறாப்புல.
ஏ சோறு பொங்கி வைக்கிற தட்டை தர்றான்.
மகளே பாருங்க, ஐஸ் பெ ஐஸ் பெட்டி வந்துட்டு மீன் வைக்கிறதுக்காக இந்த ஐஸ் பெட்டியை வச்சாங்க.
அதுதான் சோ இது சொல்லுவான் பாரு.
ஆ காலில் சுட்டு விட்டோம். ஆனால் இங்கே பாருங்க, அடுப்பு வச்சு எரிச்சுக்கிட்டு இருக்காப்புல. என்ன என்னதானோ. ஆ இங்கே பாருங்க, இப்படிதான் மகளே நம்ம சமைக்கிறது. இப்போதான் சோறு வெந்துக்கிட்டு இருக்கு.
போடு போடு எங்களை போடு.
இப்போதான் சோறு வெந்துக்கிட்டு இருக்கு. சோறு வெந்ததுக்கப்புறம் குழம்பு வைப்பாப்புல. குழம்பு, ரசம், மீன் பொரிச்சு இது எல்லாமே ஒன்று ஒன்றா செய்வோம் மக்களை.
மரத்தில் என்ன மரத்தில் பாம்பு சார்
செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கடலுக்கு போகணும்.
ஏத்துங்க ஏத்துங்க.
இப்போ தான் வெட்டிக்கிட்டு இருக்காப்புல.
பாம்பு எடுத்து நைட்டியில் எடுத்து படுக்க எடுங்க.
வேலையே இன்னும் முடியல மகளே. ரொம்ப ஒரு இதாக இருக்குது. நம்ம ஊர்லேயே பரவாயில்ல வேலை, இங்கே வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்குது. குடிக்க கூட தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறோம். வீடு வீடாக தண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
அந்த தெய்வம் தான் எங்களுக்கு தண்ணி தந்தது.
இந்த இவன் இவன் போய் கேட்குறான், எந்த வீட்லேயும் தண்ணி கொடுக்க மாட்றாப்புல. இவன் மூஞ்ச பார்த்தாலே தண்ணி கொடுக்க மாட்றாப்புல. அதோட இந்த பெரிய மனுஷன் தான் போயிட்டு இந்த எதிர்த்த வீட்டில் தான் வாங்கிட்டு வந்தாப்புல. அதுதான் மகராசி தண்ணி தந்தாப்புல. நல்லா இருக்குன்னு நீங்களும் வாழ்த்துங்க மகளே. நம்மளுக்கு ஒரு வேலை தந்திருக்காப்புல. இந்த சோத்தை கிண்டவோம், சோத்தை கிண்டுவோம். நம்மளுக்கு சோறுலாம் ஆக்க தெரியாது, இருந்தாலும் பழவிக்கிடுவோம். அப்போ தான் உதவும் நாளை பின்ன. உங்களுக்கு சோறாக்க தெரியலனா சோறாக்க கற்றுக்கோங்க. ஏ போதுமாங்க? போதுமா? ஆ நம்ம வச்சுருவோம்.
எண்ணெயில் போட்டு ஆளுக்கு ஒரு வேலை பார்க்கணும்னா தக்கலை தக்கலாம்ல.
ஆ ஆமாம் மச்சான், எனல் போடுங்க.
நான் மரத்தை நட்டினா மரத்தை நட்டுறான்னு சொன்னேன்.
ஆ இங்கே இருங்க, பூனை மாதிரி போய் எதோ தேடிக்கிட்டு இருக்கு பூனை. பெரிய பூனை தான்.
நல்லசாமி மரத்தை நட்டுங்கிறேன்.
மச்சான் இப்போ தான் கல்யாணம் முடிஞ்சு வெங்காயம் வெங்காயம்லாம் வெட்டணும்னு சொல்லிட்டு இப்போயே பழகிக்கிட்டு இருக்கான். அவன் பொண்டாட்டி அடிக்கும்னு சொல்லிட்டு என்னடான்னு கேட்டால் இப்படி சொல்கிறான். ஏய் இங்கே பாருங்க மக்களே, காற்று சூறாவளி காற்று, எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அப்படியே பறக்குது பாருங்க சுழி காற்று, இப்படி மேலே வரைக்கும் போகுது பாருங்க.
போராடுங்க போராடுங்க.
இதான் மக்களே சுழி காற்று எப்படி சாமான்களெல்லாம் அள்ளிட்டு பறக்குது. வெங்காயத்தை வீட்டில் எப்படி அழகா ச வெட்டி வைப்பாங்க. இவன் எந்த லட்சணத்தில் வெட்டி வச்சிருக்கான் பாருங்க. அவன் கழுவ கூட இல்லை மக்களை. இது தின்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும், ஃபுட் பாய்சனே ஆயிரும். வயிற்ற கலக்கி வயிற்றாலேயே ஓடிடும் போல. அந்த லட்சத்துலேயே இவன் வெட்டிக்கிட்டு இருக்கான். இதுலேயே அழுவ வேற அழுவிக்கிட்டே இருக்கான். நம்ம சொன்னங்கிறதுக்காக தண்ணிலாம் அள்ளிட்டான். இதான் கழுவ போகிறான் மேல.
கொட்டுடா.
எல்லாரும் கழுவிட்டு தான் வெட்டுவாப்புல. ஆனால் இவன் கொஞ்சம் டிஃப்ரெண்டானவன், வெட்டிட்டு கழுவுறாப்புல. சரி சரி அழுவாத விடு விடு பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு மசாலாலாம் ரெடி பண்ணி மீன் பொறிக்க போகிறோம் மக்களே. பாருங்கள், அதான் மக்களே பாருங்கள், நம்மளுடைய மீன் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆகி கொஞ்சம் மீன் வெந்துக்கிட்டு இருக்கு அடுப்படிக்கல. சமையல்காரர் வந்துட்டு நம்ம மச்சான். இங்கே ஒருத்தன் அரை மணி நேரமாக என்ன பண்ணிட்டு இருக்கான் பாருங்க, ஒரு வெங்காயத்தை தான் வெட்டிக்கிட்டு இருக்கான். அவ்வளோதான் மகளே, மீன் எல்லாத்தையும் பொரிச்சு முடிச்சாச்சு. லாஸ்ட்டு ஒருவல் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கூட இப்படிலாம் சமைக்க மாட்டாங்க. அடுப்பறையை பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இந்த அடுப்பறையே எவ்வளோ ரூபா? இந்த அடுப்பறை எவ்வளோ ரூபா? ஐம்பதாயிரம் ரூபா, அறுபதாயிரம் ரூபா, ஒரு லட்ச ரூபா இந்த அடுப்பறை மக்களே. பார்த்துக்கோங்க.
அவங்க நண்டு உடைக்காம போட்டிருக்காங்க மக்களே, பார்த்துக்கோங்க.
இங்கே இருங்க, அப்படியே நண்டை உடைக்காம அப்படியே சாப்பிட போகிறாப்புல. மச்சான் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ரெடி பண்ணிட்டான் மக்களே குழம்புக்கு. இது எதுக்கு மச்சான்? இது எதுக்கு?
ரசத்துக்கு நண்டு.
ரசத்துக்கு நண்டு வறுவல் கிரேவி.
ரசத்துக்கு நண்டு வறுவலுக்கு கிரேவிக்கான். கிரேவிக்கு அவன் ஒரு டானிக் வச்சுருக்கான். அந்த டானிக் குடிச்சு குடிச்சிட்டு கிரேவி திம்பானா.
ம்.
எல்லாம் இருக்கு மகளே.
டானிக்கு ஒன்றும் வாங்கல மக்களே.
இதான் பொரிச்சு வச்ச மீன்.
டானிக்கு இனிமே தான் வாங்கணும்.
எப்படி வந்திருக்கு பாருங்க, நல்லா பதமாக இருக்குது. கை வச்சா நம்மளை அடிப்பாங்க, அதனால நம்ம லேட்டாக வைப்போம்.
ஏ ஏ இந்த கத்தியை கொடுங்க. ஏ அந்த கத்தியை அந்த கத்தியை கொடுங்க.
மகளே எல்லாரும் அம்மிக்கல்ல அரைச்சி வச்சு பார்த்துருப்பிய. இங்கே பாருங்க எதில் போட்டு அடிச்சிட்டு கிடக்கான்னு. இது எதுக்கு பார்த்தீங்கன்னா ரசத்துக்கு அந்த மிக்சிங் போடுறதுக்காக அடிச்சு உடச்சிக்கிட்டு இருக்கான் மகளே எல்லாத்தையும். பரவாயில்ல, பையன் அந்த கீசுக்குள்ளே தான் போட்டு உடச்சிருக்கான் எல்லாத்தையும். வேறு என்னென்னமோ போடுறான். அடுத்த செகண்ட் மிக்சி ஜாருக்குள்ளே போட்டான். மிக்சி ஜாரை இப்போ அரைக்க போகிறான்.
இந்த சின்ன மிக்சி கோலை இருக்குல்ல, கொண்டு வந்து
ஏ ஏ அப்பா மோனே இதுதான் ஃபஸ்ட்டு போடுவாங்க.
இங்கே செப்பு குழம்பிட்டாப்புல, என்ன எது போடணும்னு தெரியல செப்புக்கு.
ஏ தக்காளி தக்காளி இருந்துச்சு ரசத்துக்கு
நான் எடுக்கிறேன்.
எடுத்தாதா?
இதான் மக்களே காலேஜ்லலாம் எப்படி ஒழுங்காக படிக்காமல் அரை டிகிரியோடு முடிச்சுட்டு ஃபைனலில் இப்படி தான் என்ன போடுறதுன்னு தெரியாமல் நின்றுக்கிட்டு இருப்போம்.
பேச்சுலர் பேச்சுலர்
அது மாதிரி தான் இப்போ நம்ம பேச்சுலர் சமையல்னால் இப்படி தான் மக்களே இருக்குது. என்ன தான் இருந்தாலும் நம்ம நல்லா கற்றுக்கிட்டு வீட்டிலலாம் செய்வாங்கல்ல, அது மாதிரி நம்மளால் செய்ய முடியாது.
நாங்கள் லைவாக சாப்பிட்ற ஆளுக்கு
ஏதோ நம்மளால் முடிஞ்சது நம்ம செஞ்சு சாப்பிட்றோம். எதையோ ஊத்துறாப்புல மச்சான்.
என்ன
இது வந்து என்ன ஆயில். அவன் ஒருத்தன் வெறி கொண்டு அடிச்சுக்கிட்டு இருக்கான், என்னன்னு தெரில, யார் மேலே உள்ள வெறின்னு தெரில அவனுக்கு. போடு குத்து குத்து குத்து.
எல்லாம் பொம்பளை பிள்ளைங்க மேலே
ஆ அவன் என்னமோ பொம்பளை புள்ள, ஏதோ ஒரு பொம்பளை புள்ள அவனை இது பண்ணிருச்சான்,
கெடுத்துட்டு சொல்லுவேன்.
என்ன கருவேப்பிலை ஒரு செஞ்சுட்டேன்.
மனசை கஷ்டப்படுத்திருச்சான்.
என் வாழ்
அதனால வேதனையில் குத்திக்கிட்டு இருக்கான் மக்களே.
இந்த அப்படியே எட்டி கழுவு மூணு
என் வாழ்க்கையை கெடுத்து விட்டாள்.
பாவம், யாராக இருந்தாலும் என் மச்சானை நல்லா பார்த்துக்கோங்க. பாவம் ரொம்ப வருத்தத்தில் இருக்கான், காலையிலேருந்து வேதனையில் இருக்கான். நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன்னு நிற்கிறான் மக்களே. நான் காப்பாற்றி வச்சுருக்கேன் பாவம் அவனை. அப்புறம் எங்கள் அத்தை எங்கள் மாமாலாம் ரொம்ப கஷ்டப்படுவாப்புல, அதனால இவனை நான் காப்பாற்றி வச்சுருக்கேன். ஆனால் மக்களே எப்படி ஒரு நல்ல ஒரு ஃபேவரட் கலரில் வந்துருச்சு மக்களே.
கழுவி தாங்கிறேன் கட்டில் மூடுவோம்
நல்லா தான் இருக்குது கலரு.
ம்
என்னவா போட்டாலும் சூப்பராக இருக்கிற மாதிரி
மூடுங்க.
அது வேணாம்.
வந்துருச்சு. ஃபைவ் ஸ்டாரில் கூட இப்படிலாம் செய்வாங்களான்னு தெரியல. ஃபைவ் ஸ்டாரில் நல்லா சுத்தமாக செய்வாங்க, அதோட சுத்தமாக நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இங்கே.
ஆமா ஆமா பிசி எல்லாம் கலந்துருக்கு மக்களே.
இருங்க இப்போயே அவன்ட்டு மதுபானத்தை எடுத்துட்டான், குடிச்சிட்டு இது தின்னுக்கிட்டு இருக்கான். ஒரு பவுண்டாக்கு யாராச்சும் இந்த மாதிரி மீன் திம்பாங்களா? வெறி கொண்டுட்டான் மக்களே இவன். மதியம் பதினோரு மணிக்கே வெறி கொண்டுட்டான்.
எங்கே கத் எங்கே கத்தி சின்னது சின்ன கத்தி, சின்ன கத்தி சின்ன கத்தி.
அண்ணியனோட மறுபுறம் மக்களே இவனை பாருங்க எப்படி இருக்கான்னு. சரியான மாதிரி கெட்டு போயிட்டான் மக்களே இவன். வேற பாருங்க செஃப்பை பாருங்க, ஒரு மிளகா வெட்டுறதுக்கு எத்தனை பெரிய கத்தி வச்சிருக்காப்புலன்னு கேட்டால் செஃப்னா அவ்வளோ பெரிய கத்தி தான் வச்சுருப்பாங்கிறாப்புல. நம்ம என்ன சொல்ல முடியும்? இவனை பாருங்க வெங்காயத்தெல்லாம் தின்னுக்கிட்டு இருக்கான் ஆட்டி போட்டு ஆட்டி போட்டு.
இது
நம்ம சமைக்கிறதுக்கு வெட்டி வச்சிருந்தா ஆனால் சைடிஷ்க்கு எடுத்து வச்சிருக்காங்களே. இங்க இருங்க, மீன் வித்து ஆனியன் வித்து பவுண்டா. என்னென்ன அலப்பறை பண்ணுறான் பாருங்க இவன். வலைக்கு வந்து விட்டு ஒரு நாள் வலைக்கு வந்து விட்டு ரொம்ப கூத்து பண்ணுறான் மகளே.
ஏ ஓட போகிற மக்களோட
கேரளாவில் இவனை கேரளா விட்டு அடிச்சு பத்தனே இவனை ஃபஸ்ட்டு. கேரளாவுக்கு நானும் வலைக்கு வரணும் வந்து விட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு திரிறான். சரி பை பை வீடியோ மகளே. நம்ம பொரிச்ச மீனை நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு மீனை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இந்த மீன் வந்துட்டு பாறை மீன். இங்கே பாருங்க, இது இதான் பாறை மீன்.
மண்டைப்பூனை, இதான் மண்டைப்பூனை, பெரிய மண்டைப்பூனை.
இதை நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நம்ம பேச்சுலர் செஞ்சிச்சு, பேச்சுலர் கல்யாணம் ஆயிடுச்சு, ஆண்கள் சமைச்ச சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம், டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
இதான் பெரிய மண்டைப்பூனை மக்களே.
இது இது வச்சு கொஞ்சம் ஆனியன் எடுத்துக்கிடுவோம். ஆனியன் எடுத்து ஐயோ என்னென்னமோ வந்துருச்சு.
நல்ல
சூப்பராக இருக்கு மக்களே, அருமையாக இருக்குது. எதுக்கு இந்த பூனை இவ்வளோ நேரம் தின்னுக்கிட்டு இருக்குன்னு இப்போ தான் எனக்கு தெரியுது. வச்சு வச்சு சாத்திக்கிட்டு இருக்கு. நல்லா இல்லைனா நல்லா இருக்கனால தான் வச்சு சாத்திக்கிட்டு இருக்கு மக்களே. அருமையாக இருக்கு மக்களே, சூப்பராக இருக்குது.
இதான் மக்களே மண்டைப்பூனை, பெரிய மண்டைப்பூனை.
பாறை மீன் தான், பாறை மீன் தான். பாய் சொல்லிட்டு என்னதே கலக்கி வச்சிருக்காப்புல. பானிபூரிக்கு ரசம் கலக்கி வச்சிருக்காப்புல.
ரசம்
எப்படி இருக்கு பாருங்க. அவர் பாட்டு கண்ட மணிக்கு பாக்கெட்டை வச்சு கொட்டுறாப்புல. தின்னுட்டு என்ன ஆக போகுதுன்னு தெரியல மக்களே. சொட கடந்தா வீடியோ அப்லோட் பண்ற மக்களே, பாருங்க வீடியோ வரு.
இல்லாட்டி நீங்கள் வந்து எங்களை பாருங்க.
ஆமா, Meenavan blood வந்து பாருங்க மக்களே. ஒரு வாரம் கேரளாவுக்கு போர்டுக்கு கடலுக்கு வந்தோம். ரொம்ப ஒரு கஷ்டமா இருக்கு மக்களே.
பொம்பளைல
பாவம் மனுஷன் குழந்தை குட்டியெல்லாம் வந்துட்டு கடந்து எங்களோட கேரளால வந்து கிடக்காப்புல. குழந்தெல்லாம் வீட்டில் அப்பா அப்பா வாப்பா வாப்பான்னு வீடியோ காலில் கூப்பிடுதுவ. இந்த மனுஷன் இங்கே வந்து சமைச்சிட்டு இருக்காப்புல எங்களுக்காக. ரொம்ப ஒரு மோசமான வாழ்க்கை மக்களே, மீனவனோட வாழ்க்கை. நாடோடையே திரியிறோம். ஆனால் இங்கே பாருங்க, ஒரு பூனையை வச்சு சாத்து சாத்துன்னு சாத்திக்கிட்டு இருக்கு. நண்டு கிரேவி ரெடி மக்களே.
வச்சுக்கோ. ஆ சுட்டு போச்சு மக்களோடு.
பார்த்து சுட்டு பூச்சா மச்சானா.
இந்த பாருங்க, ஸ்டவ் காற்று ஏற்றுறோம் மக்களோடு.
சரிங்களா?
இந்த பிஞ்சு போன மூஞ்சியும் இந்த நஞ்சு போன மூஞ்சியும் பாருங்க, ரெண்டு மூஞ்சியும் எப்படி இருக்குன்னு சேமா இருக்கேன்.
ஆ
இந்த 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 பூனை தான் இந்த மீனை திருடி தின்றுச்சு. எப்படி இருக்கு பாருங்க, எப்படி தின்றுருக்கா பாருங்க,
Meenavan blood தான் மண்டை பூனை, பெரிய மண்டை பூனை தான் தின்னது மக்களே.
எப்படி தின்றுருக்கான் பாருங்க மக்களை. மீனை மனசாட்சியே இல்லாமல் ஒரு மீனை உரி உரின்னு உறிஞ்சு எடுத்துட்டான்.
நான் இல்லை மக்களே, நான் தின்னதே.
எப்படி இருக்கு பாருங்க இந்த மீனை பாருங்க, பாறை மீனை இப்படி ஆக்கிட்டான்.
பாத்துக்கோங்க மக்களே.
நான் சொல்லும்போது நம்ப மாட்டீங்க. இந்த பாருங்க, அந்த பூனையை, மண்டை பூனைய கையில் நம்ம பாறையோட மண்டையை வச்சுட்டு உட்காந்துருக்காப்புல. ஏ தின்னு தின்னு, நான் வீடியோ ஆன் பண்ணடா, சும்மா சொன்னேன்டா.
ஆ
போட்டா மக்களை, வாய்க்குள்ள போட்டு அரைச்சிட்டான்.
யாராவது வீடியோ சொல்லுங்க, சொல்லிக்கோங்க. சாமி ஏதாவது நாட்டுங்கிறாங்க கேட்டு
நல்லா போடுங்க.
ரெடி ஆயிகா நண்டு ரெடி ஆயிகா.
நல்லா போடும்.
என்னமோ ரசம் கேள்விப்பட்டிருப்பீங்க மக்களே, வெள்ளைப்பூடு ரசம், அந்த ரசம் அந்த ரசம்.
மணிக்கு விட்டுங்க.
இவங்க வந்துட்டு தயிர் ரசம் செய்கிறாங்க, எப்படின்னு தெரியல. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அப்போ சொன்னது தான், உசுரோடு இருந்தால் நாளைக்கு சந்திப்போம், வீடியோ அப்லோட் ஆகும். இந்த ரெண்டு பேர் தான் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்புல மக்களே. மோசமான ஆட்களாக இருக்காப்புல, புதுசு புதுசாக செய்கிறாப்புல டிஷ்லாம். பார்ப்போம் எப்படி வருதுன்னு. ஆனால் நம்ம வீட்டில் இருந்தால் கூட நம்ம அம்மா சமையல் சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் இல்லை, அதனால் நம்ம அம்மா சமையலை ரொம்ப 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 மிஸ் பண்ணுறோம். எல்லாருமே அவங்க அம்மா கையால் சாப்பிடும்போது நல்லா இருக்கேன். ஆனால் இந்த மாதிரி நம்ம வெளியில் வந்து இந்த மாதிரி ரெண்டு தற்குறிசோட சாப்பிடும்போது சாப்பாடு எப்படி இருக்குன்னு தெரியல.
ஆ
பார்ப்போம், சமைச்சு தின்னுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். ஏன்னா நம்ம நம்ம வந்து ரெகுலராக சமைக்கிற ஆட்கள் கிடையாதுல்ல. நம்ம வந்துட்டு வேலைக்கு வேலை தான் நம்ம பார்ப்போம்.
தற்கொலை புண்டை.
நம்மளுடைய இதுக்காக நம்ம சமைக்கிறோம். வச்சு மக்களே, ரசமும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் நம்ம ரசம். நீங்கள் இது வரைக்கும் உலகத்திலேயே பார்த்திடாத ரசம். இதெல்லாம் நீங்கள் பார்க்கவே முடியாது. எங்கே நம்ம வீடியோவில் மட்டும் தான் பார்க்கலாம் இந்த ரசம்லாம், வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது இந்த ரசம்லாம்.
இங்கே தண்ணி கேன், தண்ணி கேன்.
சாப்பாடு ஓரளவுக்கு ஓகே மக்களே, எல்லாமே நல்லா நார்மலாக வெந்துருச்சு. வெந்து ஓகே அந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நம்ம இங்கே வந்துட்டு டேஸ்ட்டு சுவையெல்லாம் எதிர்பார்க்க முடியாதுல்ல. எல்லாமே வெந்திருந்தால் போதும். நல்லா அவிஞ்சி சோறுலாம் நல்லா இருந்துச்சு. மற்றபடி நண்டு மீன் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு மக்களே.